அடுத்ததாக ஏற்புரை மரியாதைக்குரிய கல்லை மலரடியான் அவர்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனுடைய அந்த சொல், அந்த வார்த்தை நம்மிடையே ஒரு உயிர்ப்பை ஊற்றிக் கொண்டிருக்கிறது என்றுதான் நான் இந்த நேரத்தில் யோசிக்கிறேன். இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்றார் வள்ளுவர். அந்த நிலையிலே இன்றைய இந்த நிகழ்வை இங்கே நடத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி அந்த சூழலை சரியான முறையிலே கொண்டு செல்வதற்கான ஒரு நல்ல அணியை உருவாக்கிய எழுத்தாளர் கவிஞர் கரிகாலன் ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நிலையில் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே இங்கே நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிற பாஸ்கர் ஐயா அவர்களையும் வணங்கி, பண்பட்ட ஒரு நல்ல கவிஞர், இலக்கிய மரபு வாய்ந்த மரபு கவிஞர் எங்களின் முன்னே இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிற ஐயா அமுதபாரதி அவர்களை நான் வணங்கி, இங்கே மேடையின் முன்னே அமர்ந்திருக்கிற அத்தனை பேரறிஞர்களையும் வணங்குகிறேன். ஏனென்றால் இந்த ஒரு நிகழ்வை எந்த ஒரு நிகழ்விலும் நாம் கூட்டமில்லாமல் இங்கே எத்தனை பேர் உட்கார்ந்திருந்தாலும் அது பயனில்லை.
இங்கிருந்து வருகின்ற செய்திகளை காதால் வாங்கி மனதில் இருத்தி அதை தன் மனதிலே அசை போட்டு பார்க்கின்ற அந்த பக்குவம் உள்ள மனிதர்கள் முன்னாலே இங்கே இருக்கிற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் யாவருமே தங்களுடைய கருத்துக்களை வைக்கும்போது அதை ஏற்கின்ற மனம் வேண்டும். அதை ஏற்கின்ற அந்த சாத்தியம் இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே ஒரு நடைமுறைப்படுத்த முடியும், அறிவை மேம்படுத்திக் கொள்ள இயலும். பாரதிதாசன் சொன்னது போல படி படி என்றாரே, அந்த படிக்கின்ற வாசனையை, அந்த படிக்கின்ற மனநிலை உருவாக்குகின்ற செயல் நம்முடைய நிகழும் என்பதை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலவே இந்த இரண்டு நூல்கள் இங்கே நிகழ்வதற்கு, வெளியீடு செய்வதற்கான அந்த சிறப்பு எனக்கு தெரியாது, உண்மையாகவே எனக்கு தெரியாது. இது எப்படி நடந்தது என்பதை தமிழ் பல்லவியினுடைய ஆசிரியரும் என்னுடைய இனிய நண்பருமான பல்லவிக்குமார், அதாவது எஸ் குமார் அவர்களுக்கு தான் தெரியும். என்னை கேட்டார், Discovery ஆஃப் புக் பேலஸில் நம்முடைய புத்தகத்தை வெளியிடலாமா என்று கேட்டார். அதுக்கு என்ன செய்யலாங்க அப்படின்னு, அவ்வளவுதான். இதுக்கு நான் நிலையாகவும் சொல்லலை, அதுக்கு செய்யலாம் அப்படின்னு. இது நடக்குமா நடக்காதான்றதால எனக்கு தெரியாது. என்னுடைய புத்தகங்கள் இதற்கு முன்னாடி இங்கே சில நூல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட உண்மையாவே எனக்கு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏனென்றால் ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயல் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் கரிகாலன் ஐயாவை அதாவது படத்தில் பார்த்திருக்கிறேன், நேரடியாக பார்த்தது என்றுதான். ஆனால் எனது பக்கம் உள்ள இல்ல நிழல் படத்தில் பார்த்திருக்கிறேன். அதற்கு முன்னாடி பார்த்திருக்கிறாருன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் படத்தை பார்த்த பிறகுதான், அதாவது அந்த நிழல் படத்தை பார்த்த பிறகுதான், ஓ நாம் அதாவது எங்களுக்கு முன்னோடியான புவனை கலைச்செழியன் ஐயா இருந்தார், அவருடைய நண்பர் சபாநாயகம் ஐயா இருந்தார்கள். சபாநாயகம் ஐயாவுடைய நூல் வெளியீட்டு விழாவில் ஐயா பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த ஞாபகம் இல்லை எனக்கு. ஏன்னா நான் பல்வேறு செய்திகள் நான் என்னுடைய பணிக்காலங்களில் நான் கொஞ்சம் கடுமையா இருப்பேன். அப்படி இருந்தால மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாது. அது பல்வேறு செய்திகள் நிறைய இருக்கின்றன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்களுடைய அருகில் உள்ள நண்பர் தான் ஞானபாலன், எங்க பகுதி. அவரை கூட நாங்கள் இங்கே சென்னையில் வந்த பிறகுதான் சந்திக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஐயா அவர்கள் எனக்கு பக்கத்தில் தான் விருத்தாசலம். நான் நெய்வேலிக்கு போவேன், அடிக்கடி வடலூர் போய் வருவேன். அப்போ அந்த வழியில் இருக்கிறத நான் பார்க்கவே இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் எனக்கு இப்பொழுது அறிமுகம் செய்திருப்பது பல்லவிக்குமார் தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், மிக அருமையான கவிதைகள், ஆனால் கவிதைகள் படித்திருக்கிறார். குமுதம், குங்குமம், இப்படி பல்வேறு மற்ற சிற்றிதழ்கள், பல்வேறு இதழ்கள் எழுதுறாங்க. இப்போதான் வாட்ஸ்அப்ல எழுதிட்டு இருக்காங்க, பார்க்குறோம், படிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர் இந்த முழுமையா இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சரியான திட்டமிடலை உருவாக்கியவர் ஐயா அவர்கள் தான். இப்படி ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகளை நிகழ்த்துவதற்கு ஒரு மனம் வேண்டும். அந்த மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்களே, அது போல அந்த நல்ல மனம் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல அறிஞர்கள் முன்னிலையிலே, ஒரு சான்றோர்கள் முன்னிலையிலே இந்த நூலை வெளியிட்டு அதற்கான நல்ல ஒரு வரவேற்பை செய்திருக்கிறார்கள். அவரை நான் பாராட்டுகிறேன். அவருடைய மகிழ்வான இந்த தருணத்தில் அவரை நான் வணங்குகிறேன். இப்படிப்பட்ட இந்த நூல் வெளியீடுகள் இருந்தால்தான், அதாவது ஒரு ஆர்வமூட்டலை உண்டாக்கும். நூல் வெளியீடுமே உண்டு. இது ஒரு மரபான செய்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது தேவையா என்று நினைப்பவர் கூட இருக்கிறார்கள். ஆனாலும் தேவை. ஏனென்றால் ஒரு படைப்பாளினுடைய நோக்கம் ஒரு நிறைவேறுவதற்கான, ஒரு ஆர்வமூட்டுவதற்கான ஒரு நிகழ்வு இது. நான் இந்த நாவலை எழுதும் போது, நான் நாவல் எழுதலை, ஒரு 20, 16, 17 சிறுகதைகள் எழுதுனா, அது இது ஒரு கொஞ்சம் பக்கம் கூடுதலா எழுதுனேன். சிறுகதை தான், கொஞ்சம் பக்கம் கூடுதலா எழுதுனேன். அதை பல்லவிக்குமார் ஐயா படிச்சு பார்த்துட்டு நான் அதுக்கு முன்னாடி கொடுத்தேன் அவர்கிட்ட, இந்த உங்க தமிழ் பல்லவி வெளியீடா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்ப கொடுத்தப்போ சொன்னார், படிச்ச சார் நான் பாக்குறேங்கன்னு பார்த்தாரு, படிச்சாரு. படிச்சும் போது அவருக்கு மற்றதெல்லாம் முடிச்சுட்டு இதை படிக்கும்போது இது கொஞ்சம் பக்கம் கூடுதலா இருக்குது, டைப் ரைட்டிங்லாம் பக்கம் கூடுதலா எடுத்து தனியா வச்சுட்டாங்க. அதன் பிறகு ஏன் அப்படின்னு கேட்கும்போது இது பெருசு கொஞ்சம் பக்கம் கூடுதலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைப் ரைட்டிங் சொன்னது இவர் பார்த்துட்டு என்ன பக்கம் கூடுதலா இருக்கு படிச்சு பார்த்துட்டு இது ஒரு நாவலாவே பண்ணிடலாமே என்று என்னிடம் கேட்டார். ஓ, வந்ததுன்னா பண்ணுங்க அப்படின்னு. அப்படி வந்ததுதான் இந்த நாவல். உண்மையாவே நான் எதிர்பார்க்கல, இது நாவலாக வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது போலவே இந்த நாவலுக்கான படங்கள் போடுவதும் அவர் தான் செய்தார், ஏற்பாடு செய்தார். அதுவும் சிறப்பாகவே அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகள் ஒரு படைப்பாளிக்காக தன்னை முன்னெடுத்து தான் முயற்சி செய்து இப்படி கொண்டு வரும்போதுதான் அந்த படைப்பு சிறப்பாக கருதப்படுகிறது. அது அதற்குரிய சிறப்பை எய்துகிறது. இதுதான் நான் காணுகின்ற ஒரு காட்சியாக நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள் தங்களுக்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்கள் தமிழுக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தங்களுடைய சமூகத்திற்காகவும் இந்த செயல்பாடுகளை ஏற்கொள்ள வேண்டும். மேற்கொள்வதுதான் சிறப்பான ஒரு செய்தியாக நான் யோசிக்கிறேன். ஏனென்றால் படைப்பாளர்கள் எல்லோருமே பண வசதி உள்ளவர்களாகவோ மற்ற வசதிகள், அதாவது இப்ப இது பணம் மட்டுமே இதுல முக்கியம் இல்லை, வாய்ப்புகள், அதாவது இது யார் வெளியிட்டா நல்லா இருக்கும், இது யார்கிட்ட கொடுத்தா அந்த படம் போடலாம், இது எப்படி செய்யலாம் அப்படின்றதான சிலருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வைகள் இருக்கும். அந்த பார்வையின் வழிபாடு வழியே இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ் பல்லவி ஆசிரியர் அவர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த இன்றைய இந்த நிகழ்விலே இந்த நாவலை படித்துவிட்டு இந்த நாவலுக்கான சிறப்புகளை எல்லாம் இங்கே கூறினார்கள். இந்த அறிஞர்கள் எல்லாம் நான் எழுதியது முக்கியமல்ல, அவருடைய மனதிலே என்ன தோன்றியது என்பதை இங்கே அவர் என்ன காட்சிப்படுத்தியது என்பதை நான் யோசிக்கும் போது, அதை அவர்கள் பேசும்போது கேட்டு யோசிக்கும் போதுதான் உண்மையை எப்படி ஒரு நாவல் நாம் எழுதியிருக்கிறோமா என்று நான் யோசிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு உந்துதலை உருவாக்குவது அறிஞர்களுடைய அந்த சிறப்பு தன்மை, அந்த பாராட்டுதல், இப்படியெல்லாம் மிகச்சிறந்த ஒரு இன்றைய அந்த நிகழ்ச்சியிலே என்னை மகிழ்விக்கவும் மேலும் மேலும் நான் இன்னும் எழுதுவதற்கான ஒரு ஆர்வத்தையும் உண்டாக்கிய கவிஞர்களை, எழுத்தாளர்களையும் சான்றோர்களையும் பாராட்டி அவருடைய இந்த அற்புதமான மகிழ்வான நேரத்தை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் கூறி, அதுபோலவே இந்த நிகழ்வை நாங்கள் ஒரு கிராமப்புறங்க, அதாவது இங்கிருந்து ஒரு 250 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிறோம். ஆனாலும் நாங்களே இங்கே இருந்து நேரிலே இருந்து இந்த நிகழ்வை ஏற்படுத்துவதற்கான ஏதாவது செயல்படுத்துவது போலவே செய்த எங்கள் கவிஞர் பித்தன் வெங்கட்ராஜ் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அது போலவே பாஸ்கரன் அவர்கள் எங்கள் பகுதியை இன்றைக்கு தான் தெரியும். இதுக்கு முன்னாடி குமார் பல்லவகுமார் சொல்லுவாரு, லார்ட் பாஸ்கரன் அதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவார். ஆனா யாருன்னு தெரியாது. இங்கு வந்து பார்த்த பிறகுதான் அவரே சொல்லுவார், நானும் சின்ன சேலம் தான் சொந்த ஊர் அப்படின்னார். இது ஒரு உண்மையாவே இன்னொரு மகிழ்ச்சி எனக்கு. ஏனென்றால் நான் கள்ளக்குறிச்சியை சார்ந்தவரா, அவர் சின்ன சேலம் பக்கம் பக்கம் ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்கும். ஆனா அவர் நான் பார்த்தது கிடையாது. இன்றைக்கு பார்க்கும்போது நானும் அந்த ஒரு நாள் சொல்லும் போது ஒரே மாவட்டம், அது ஏற்கனவே எல்லாம் தென்னார்காடு மாவட்டத்துல இருந்தோம் நாங்க எல்லாருமே. இப்ப இருக்க எல்லாருமே நம்ம முருகேஷ்ல இருந்து ஐயா கரிகாலன் எல்லாருமே ஒரே தென்னார்காடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இப்பொழுது பிரித்ததில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அப்படின்னு பிரிஞ்சிட்டு 3 மாவட்டம் பிரிஞ்சு போச்சு, தென்னார்காடு மாவட்டம். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாங்கள் எல்லாம் அங்கே இருந்து இப்படி ஒரு நல்ல படைப்பாளிகள் எல்லாம் இந்த கடலூர் மாவட்டத்திலே, தென்னாக்காடு மாவட்டத்திலே இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு சான்றை இங்கே நிலைநிறுத்தியிருக்கிற நடுநாட்டு சான்றோர்கள் எல்லாம் இங்கே வெளிக்காட்டிருக்கிற இந்த செயல்பாட்டினை லார்ட் பாஸ்கர் அவர்கள் இங்கே செய்து ஒரு நல்ல நிகழ்ச்சியை இங்கே இந்த Discovery அரங்கத்திலே எங்களை வெளிக்காட்டிருக்கிறார் என்றால் அந்த மனதை நான் பாராட்டுகிறேன். இத்தகைய ஒரு சிறந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே எங்களை எல்லாம் மேலும் மேலும் ஆர்வமூட்ட கலந்து கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.